பிப்ரவரி 2, 2024 என்னோட சேர்த்து ஒரு 4 பேரை செய்தி தொடர்பாளர்கள் அப்படின்னு அறிவிச்சாங்க. அபிஷியலாக விஜய் அவர்கள் கையெழுத்து போட்டு ஒரு 120 மாவட்ட செயலர்களுக்கு ஃபேஸ் பை ஃபேஸாக கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் என்னோட பேர் அதில் விடுபட்டு இருந்துச்சு. ஜனவரி எண்டில் வாட்ஸ்அப் குரூப்ல என்னோட பேர் நீக்கினாங்க. இப்போ பேசிட்டு இருக்க இந்த தருணம் வரைக்கும் நான் எல்லாரும் ரீச் அவுட் பண்ணேன். கடைசியாக இணைந்த அருண்ராஜ் அவர்கள் முதற்கொண்டு ரீச் அவுட் பண்ணேன். அதை ஒரிஜினல் ரீச் அவுட் பண்ணேன். அருண்ராஜ் அவர்கள் எனக்கு கொஞ்சம் பாசிட்டிவாக கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு ஒரு பதில் வந்தது. அதுக்கு பிறகு அப்படி ஸ்டாப் பண்ணிடுறாங்க.
விஜயை பார்க்கணும், விஜய் கூட நிக்கணும், விஜய் கூட பக்கத்திலே நிக்கணுன்றதுக்காக மட்டுமே உள்ள வந்துட்டு அது நடக்கலனே அதே கட்சியை வந்து திருப்பி வந்து அகைன்ஸ்டா தப்பு தப்பா பேசுற ஆட்கள் வந்து இந்த மாதிரியான ஆட்கள்.
காலைல விழாத சுயமரியாதையா இருக்கிறவங்களை கூட பிடிச்ச தீயில தள்ளி புஸ்ஸி ஆனந்த் காலைல விழ வைக்கிறாங்க. கல்யாண வீடம் தான் நான் மாப்பிள்ளையா இருக்கணும், இளவு வீடம் தான் பணமா இருக்கணும், என் மேல தான் ஃபோக்கஸ் இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா இருக்கு. யார் எந்த கூட்டத்தில் பேசுறாலும் என்கிட்ட முதல்ல கேளு. அது எப்படி என்கிட்ட கேட்காம நீ அங்க போவ, என்கிட்ட கேட்காம நீ எப்படி இங்க போவ? அது கட்சி இல்லையே, இது கொத்தடிமை கூட்டத்தோட மோசமான கூட்டமா இருக்கே. இன்னைக்கும் பெரிய பெரிய பேனர்ல புஸ்ஸி ஆனந்த் போட்டதான் பெருசா இருக்கு. விஜய் ஒரு ஓரமா போயிட்டு இருக்காரு. எந்த அளவுக்கு போயிட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா, புஸ்ஸி ஆனந்தின் தலைமையில் தளபதி வழங்கும் விழா. அங்க வந்து கொத்தடிமைன்னா இங்க தற்குறியா இருக்கணும். அடிக்கடி ஜான் ஆர்மி சொல்லுவார், brother this is Bussy Anand's party. Anna university பிரச்சனை நடந்து உங்களுக்கு தெரியும். நான் அவருக்கு நான் அறிக்கையை எழுதிட்டு பார்த்து செக் பண்ணி போடுங்க. Brother what are you thinking, we have done so many things today. என்னங்க பண்ணிருக்கோம்? கிறிஸ்மஸ்க்கு வாழ்த்து போட்டிருக்கோம். இன்னைக்கு வீரமங்கை வேலுநாச்சியாருடைய நினைவு தினம், அவங்களுக்கு மாலை போட்டிருக்கோம். ஒரு கட்சி ஒரு நாளைக்கு 2 விஷயம் பண்ணிருக்கு, மூணாவது விஷயம் எதிர்பார்க்குறீங்களா நீங்க? என்னடா நீங்க கட்சி நடத்த அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன்.
எங்க இருந்து பணம் வருகிறது, என்ன பண்றாங்க?
அது ஒரிஜினல் இந்த செலவுகளை மேற்கொள்கிறார். அது ஒரிஜினல் வந்து உள்ள வரும்பொழுது நீங்க செலவுகளை நீங்கள் பார்த்துக் கொள்ள வேண்டும். இஃப்தார் நோன்பு, பொதுக்குழு, ஆண்டு விழா, இதெல்லாமே வந்து அது ஒரிஜினல் அவர்கள் செலவழிக்கிறார். எம்எல்ஏ கேண்டிடேட்டா வர்றவங்க 2 கோடி ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லி சொல்றாங்க.
arrowroots நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு நம்ம கூட அரசியல் விமர்சகர் ஜெகதீசன் அவர்கள் தான் இணைந்திருக்காங்க. அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ஸோ இதுக்கு முன்னாடி ஒரு 2-3 இன்டர்வியூலாம் பண்ணியிருக்கோம். நான் அப்போ வந்து உங்களை இன்ட்ரோ பண்ணது டிவிகேவின் செய்தி தொடர்பாளர், டிவிகேவின் பேச்சாளர், இந்த மாதிரிலாம் சொல்லி விமர்சனம் பண்ணணும். இப்போது திருப்பி அந்த அரசியல் விமர்சகர் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்தாச்சு. ஸோ என்ன ஆச்சு, ஏன் இந்த டிவிகேலேருந்து வெளியே வந்திருக்கிற காரணம் என்ன? இப்போ
முதன் முதலாக கட்சி துவங்கிய அந்த பிப்ரவரி 2, 2024 அன்னைக்கு தான் வந்து என்னோட சேர்த்து ஒரு 4 பேரை செய்தி தொடர்பாளர்கள் அப்படின்னு அறிவிச்சாங்க. அதற்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு வருடமாக செய்தி தொடர்பாளர் தான் சொன்ன மாதிரி பயணிச்சுட்டு இருந்தேன். எல்லோருக்கும் வந்து அஃபிஷியலாக, அதாவது மாவட்ட செயலாளர்கள்லாம் முன்னாடி நமக்கு தெரியும், மக்கள் இயக்கத்தில் வந்து வர்றவங்கள தான் மாவட்ட செயலர் ஆக்க போகிறாங்கன்னு தெரியும். அவங்களும் வந்து பல நேரங்களில் போஸ்டர்கள்லாம் இந்த மாவட்ட செயலர் அந்த மாவட்ட செயலர் அடிச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அஃபிஷியலாக விஜய் அவர்கள் கையெழுத்து போட்டு கொடுத்ததுங்கிறது இது கடந்த டிசம்பரில் தான் துவங்கியது. ஒரு 120 மாவட்ட செயலர்களுக்கு டிசம்பர் ஃபேஸ் பை ஃபேஸாக கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் தான் இப்போ நாங்கள் ஒரு 4 செய்தி தொடர்பாளர்கள் இருந்தோம். அதுக்கு பிறகு இன்னொருத்தர் 5வது தம்பி வந்தார். எல்லாருக்கும் சேர்த்து பொறுப்புகள்லாம் அன்று தான் அறிவிக்கப்பட்டது. கிட்டத்தட்ட ஜனவரியோட எண்டில் இந்த ஆது ஒரிஜினா சிடிஆர் நிர்மல்குமார்லாம் வந்தாங்க இல்லையா, அன்னைக்கு தான் அறிவிக்கப்பட்டது. அந்த நேரத்தில் என்னோட பேர் அதில் விடுபட்டு இருந்துச்சு. என்ன காரணம்னு சொல்லப்படலை, இது வரைக்குமே சொல்லப்படலை. நான் சொல்கிறது ஜனவரி 31க்கு பிறகு. அதற்கு பிறகு நான் 2 மாதம் வெயிட் பண்ணேன். சரி கொஞ்சம் பொறுமையாக இருக்கலாம், ஏதாவது ஒரு காரணம் இருக்கும், காரணம் இல்லாமல் ஒரு கட்சி அப்படி செய்யாது அப்படின்னு நான் நம்பினேன்.
நான் ரொம்ப யோசிச்சு பார்த்தேன், சில பேர்கிட்ட பேசினேன், என்ன காரணம்னு. யாருமே வந்து சாலிடாக இந்த ரீசன் தான் அப்படின்னு சொல்லி சொல்லலை. ஒரு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து அடிபணிஞ்சு போக மாட்டேங்கிறீங்க, நீங்கள் யார் காலையும் விழாமல் இருக்கீங்க, அது ஒரு முக்கியமான காரணம்.
யார் காலில் விழணுமா இப்போ?
யார் காலில் விழணும்? எல்லாரும் யார் காலில் விழுந்துகிட்டு இருக்காங்க? நீங்கள் பிளஸ்ஸிங் வாங்க பிளஸ்ஸிங் வாங்கன்னு காலில் விழாத தன்னை சுயமரியாதையாக இருக்கிறவங்களை கூட பிடிச்ச கீழே தள்ளி புஸ்ஸி ஆனந்த் காலில் விழ வைக்கிறாங்க. இன்னைக்கும் பெரிய பெரிய பேனர்ல புஸ்ஸி ஆனந்த், நீங்க அப்படியே அந்த குரோத்தை பார்த்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்த் போட்டோ தான் பெருசா இருக்கு, விஜய் ஒரு ஓரமாக போயிட்டு இருக்காரு. எந்த அளவுக்கு போயிட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா, புஸ்ஸி ஆனந்தின் தலைமையில் தளபதி வழங்கும் விழா, அந்த அளவுக்கு போயிட்டாங்க. அப்படி போயிட்டாங்க. மதுரையெல்லாம் அங்கடி எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. நீ அங்க வந்து கொத்தடிமைன்னா இங்க தற்குறியா இருக்கணும், அதுதான்ப்பா வித்தியாசம். தற்குறியா இருந்து நீ உடனே உள்ள வாப்பா. அதாவது கட்சிக்கு சில கட்டுப்பாடுகள் இருக்கும். நம்ம சீமான் குறித்து நம்ம இப்ப பேச வேண்டிய அவசியம் இல்லை, இவர் குறித்து பேச வேண்டிய அவசியம் இல்லை. சரி, சொல்லிடுவோம்.
ஓ, அவங்களே சொல்லிடுவாங்க, இவங்க உங்களை பத்தி பேசாதீங்க.
அதாவது என்னைக்குமே வந்து பேசுங்க அப்படின்னு சொல்றதை விட பேசாம தவிர்த்துருக்குங்கிறத அதிகமாக சொல்லியிருக்காங்க. இந்த டாபிக் பேசாதீங்க, இவர் அடிக்காதீங்க, சீமான் என்னைக்குமே அடிச்சிடாதீங்க, சீமான் நமக்கு என்னைக்குமே ஒரு அணுக்க சக்தியா இருப்பார், என்னைக்குமே நேச சக்தியா இருக்கணும், நம்ம அப்படிதான் பார்த்துக்கணும். இதெல்லாம் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அவர் ஜான் ஆரோக்கியசாமி எங்களுக்கு சொன்ன இன்ஃபர்மேஷன். என்னைக்குமே சீமான் அவர்கள் மட்டும் கை வச்சிடக்கூடாது அப்படிங்கிறத அவர் தொடர்ச்சியாக சொல்லிட்டே வந்து நான் எதிர்பார்த்தேன். சரி, நம்ம பொதுச்செயலாளருக்கு நான் முயற்சி பண்ணேன், ஜான் ஆரோக்கியசாமிக்கு முயற்சி பண்ணேன். தொடர்ச்சியாக யாருமே ஃபோன்ஸை எடுக்கல, மெசேஜ் பண்ணி பார்த்தேன், ரிப்ளை இல்லை. அதற்கு பிறகு வந்து அந்த நேரத்திலேயே சில சேனல்ஸ்லாம் என்ன கேட்டாங்க, நீங்கள் வாங்க, நீங்கள் பேசுங்க, உங்களுக்கு செய்தி தொடர்பாளர் போஸ்டிங் தான் நீங்கள் இருக்கீங்க, உங்களை அந்த கட்சியோட நீக்கிறேன்னு யாரும் லெட்டர்லாம் கொடுக்கல, இல்லைங்க கொடுக்கல, அப்போ வந்து பேசுங்க. நாங்கள் சரி, அது மட்டும் அனுமதி கேட்போம் நம்மன்னு கேட்கும் பொழுது சொல்லப்பட்ட செய்தி எனக்கு வந்து வேற ஒரு செய்தி தொடர்பாளர் அமிச்ச செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து தவெக ஆதரவாளர் அல்லது விஜய் ஆதரவாளர் கூட நீங்கள் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த ஜனவரி எண்டில் என்ன பண்ணாங்கன்னா, நாங்கள் நிறைய வாட்ஸ்அப் குரூப்ஸ்லாம் இருப்போம், அந்த வாட்ஸ்அப் குரூப்லாம் என்னோட பேர் நீக்கினாங்க, ட்விட்டர் குரூப்ஸ்லாம் என்னோட பேரை நீக்கினாங்க, சிக்னல்னு ஒரு ஆப் இருக்குது, அந்த குரூப்ஸ்லாம் என் பேரை நீக்கினாங்க. என்ன காரணம், ஏன் நீக்கணும்னு சொல்லலை, நீக்க சொன்னவனு சொல்லலை, இதுதான் இருந்துச்சு. நம்ம பேசிகிட்டு இருக்க இந்த தருணம் வரைக்கும் நான் எல்லாரையும் ரீச் அவுட் பண்ணேன். இன்ஃபேக்ட் வந்து கடைசியாக இணைந்த அருண்ராஜ் அவர்கள் முதற்கொண்டு ரீச் அவுட் பண்ணேன், அதை ஒரிஜினல் ரீச் அவுட் பண்ணேன். யார்கிட்ட இருந்துமே அருண்ராஜ் அவர்கள் எனக்கு கொஞ்சம் பாசிட்டிவாக கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு ஒரு பதில் வந்தது. அதுக்கு பிறகு அப்படி ஸ்டாப் பண்ணிடுறாங்க. வெயிட் பண்ணுறாங்க, ஓகேங்க, எவ்வளோ நாளைக்கு எலெக்ஷன் வரப்போகுதுங்க, இன்னும் நான் பேசணுமா பேச வேண்டாமா, நான் வந்து எனக்கு போஸ்டிங் கொடுங்க போஸ்டிங் கொடுக்காம அதெல்லாம் இந்த கட்சிக்காக நான் பேசிட்டு தான் இருந்தேன். எனக்கு இதனால வந்து பெரிய பொருளாதாரம் நீங்கள் கொடுத்துட்டீங்களான்னு கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் பொருளாதாரத்தால் காலி பண்ணிச்சு தமிழக வெற்றி கழகம், இதெல்லாம் நடந்தது. அப்படி இருக்கும் பொழுது இந்த கட்சிக்காக நான் தொடர்ச்சியாக பேசணுமா பேச வேண்டாமா, ஒரு மாற்றத்திற்காக ஒருத்தர் வர்றாரு நான் பேசணுமா பேச வேண்டாமான்னா பதிலே இல்லை. அவர் வருவாரா எனக்கு தெரியல. ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு கதைகள் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒவ்வொரு மாதமும் ஒரு ஈவெண்ட் பண்ணிட்டாப்பா, ஜனவரியா எல்லாம் மாவட்ட செயலர்கள் போட்டிருக்க அந்த ஈவெண்ட் முடிஞ்சிருச்சு, பிப்ரவரியா 2ஆம் ஆண்டு விழா, மார்ச்சா பொதுக்குழு கூட்டம் கூட்டிட்டோம், ஏப்ரலா பூத் முகர்கள் மாநாடு மதுரையில் நடத்திட்டு ஒரு மாசத்துக்கு ஒரு ஈவெண்ட் பிளான் பண்றதுக்கு 2-3 பேர் ஆள் வச்சிருக்காங்க. இங்கிட்ட 2 ஸ்டோரிஸ் பிளான் பண்ண, அங்கிட்ட 2 ஸ்டோரிஸ் பிளான் பண்ணு, பில்டப் பண்ணுங்க. நீங்க வந்து ட்விட்டர்ல எவ்வளவு தூரம் போட முடியுமோ பில்டப் பண்ணிட்டே இருங்க, அப்புறம் சைலண்ட் ஆயிடுவோம், எங்கள் வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த மாசத்துக்கு என்ன சார் ஸ்டோரி பிளான் பண்ணணும், நம்ம வந்து அடுத்த மாதம் மாநாடு, அப்போ ஆகஸ்ட்ல தள்ளிடலாமா, தள்ளிடலாம் சார். செப்டம்பர்ல என்ன பண்ண முடியும், இந்த ஆகஸ்ட் டேட் செட் ஆகாதுன்னு சொல்லி செப்டம்பர்ல தள்ளுங்க. இது சொல்றேன், இது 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 கட்சியோட செயல்படாது.
ஆனா நீங்க ஆரம்பத்துல உள்ள போகும்போது ஒரு பொறுப்பு தருவாங்க அப்படின்ற ஒரு நோக்கத்துல உள்ள போயிருக்க மாட்டீங்களா? இந்த கட்சியில நம்ம ஒரு அங்கீகாரமா இருக்கணும், நம்ம இந்த கட்சியில ஒரு நபரா இருக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்தினால உள்ள போயிருப்பீங்க.
இல்லை, ஃப்ராங்காகவே சொல்கிறேங்க, என்னுடைய ஆசை என்பது இல்லை வந்து என்னுடைய எதிர்பார்ப்பு என்பது, நம்ம ஒரு காலத்தில் தலைவர் பக்கத்தில் இருப்போம், அது இந்த பொறுப்பில் இருப்போம், அந்த பொறுப்புலலாம் இருக்க மாட்டோம். இல்லை, நம்ம தலைவர் பல சுற்றுப்பயணங்கள் மேற்கொள்வார். அந்த நேரங்களில் நமக்கு ஒரு அனுபவம் இருக்குது. நான் வந்து தமிழ்நாடு முழுக்க சுற்றி இருக்கேன். தமிழ்நாடு முழுக்க சேவை பெறும் உரிமை சட்டத்திற்காக 7000 கிலோமீட்டர் பைக்கில் பயணிச்சிருக்கேன். ஒவ்வொரு ஏரியாலையும் என்ன பிரச்சனை தெரியும், ஒவ்வொரு ஏரியாலையும் நிறைய ஆக்டிவிஸ்ட் தெரியும். அந்த நேரங்களில் தலைவருக்கு ஓகே, தலைவர் ஈரோடில் இந்த பிரச்சனைலாம் இருக்குது, நான் லிஸ்ட் அவுட் பண்ணி தர்றேன், நீங்கள் அதை பாருங்கள், சரியாக வருதான்னு பாருங்கள், இந்த மாதிரி சில விஷயங்களை பயன்படுத்திக்குவாங்க அப்படிங்கிற ஒரு லாங் டேர்ம் கோலாக வச்சிருந்தேன். ஜானகசம் பிரதர் வெயிட் பண்ணுங்க பிரதர், இது வந்து இது வேற மாதிரியான கட்சி, கல்ட் பேஸ்டு பார்ட்டி, இந்த கட்சியில் அப்படிலாம் நடக்காது. நான் சொன்னேன், எப்படிங்க நடக்காதுன்னு நீங்கள் சொல்ல முடியும்? இது நடக்கணுங்க, மக்கள் எதிர்பார்ப்பாங்கல்ல, நீங்கள் ப்ரெஸ் ஸ்டேட்மெண்ட்ஸ்லாம் கொடுக்கணும்ல, ஒரு பிரச்சனை நடக்கும்போது நீங்கள் கொடுக்கணுமா கொடுக்க வேண்டாமா? இல்லை பிரதர், அதெல்லாம் அவ்வளோ சீரியஸாலாம் ஒன்றும் இருக்காது, தேவை எப்போ தேவையோ அப்போ தான் நாங்கள் ரியாக்ட் பண்ணுவோம், நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு ப்ராப்பர் பார்ட்டியாக அது செயல்படவே செயல்படாதுன்னு சொல்லி சொன்னார். பில்டப் பண்ணிட்டே இருக்கிற அந்த நேரத்தில் மட்டும் மாநாடு பற்றி பேசுறதுக்கு ஒரு 3 பேர் 4 பேர் போயிட்டு வாங்க. நீங்கள் அதுக்கு பிறகு அடுத்த மாதம் மாநாடு நடக்கும்பொழுது ஒரு 3 பேர் 4 பேர் ஒரு 3 நாள் 4 நாள் வேலை, அவ்வளோதான் உங்களுக்கு, அவ்வளோதான் வேலைகள் இருக்கணும். இல்லைங்க, அது அப்படி செயல்படக்கூடாதுங்க, நீங்கள் செய்தி தொடர்பாளர்களாக நீங்கள் எடுத்திருக்கீங்க, அவங்களுக்கு இப்படி இப்படி தான் செயல்பாடுகள் இருக்கணும். ஸோ அந்த எதிர்பார்ப்பு என்னிடக்கும் என்றைக்குமே இருந்துச்சு. சில நேரங்களில் அவரே கேட்காம அவங்களே கேட்காம சில இஷ்யூஸ் வந்த உடனே டக்குன்னு நான் எழுதியும் கொடுத்துருக்கேன். போடுறாங்க, நீங்கள் போடுங்க போடுறாங்க, என் மனசில் தோணுது இந்த பிரச்சனைக்கு நீங்கள் மக்களுக்காக நிற்கணும், நீங்கள் தான் சொல்றீங்க மக்கள் பக்கம் நிற்க போறேன், நீங்கள் எதுக்குமே நிற்காம இருக்கு.
எனக்கு அதே மாதிரி என்னன்னா, இப்போ இதுக்கு முன்னாடி பேசினவர்கள்லாம் நிறைய பேர் வந்து ட்விட்டர்ல போட்டிருந்தாங்க. நிறைய ட்விட்டர்ல வந்துட்டு உங்களோட பேர் வந்து அதுல வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. உங்களோட பேரா இருக்கட்டும், ஐயநாதன் அவர்களோட பேரா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வைஷ்ணவி அப்படின்றவங்களோட பேரா இருக்கட்டும், எல்லாரோட பேருமே குறிப்பிட்டிருந்தாங்க. பதவி கொடுக்கலன்னு சொல்லி வெளியே போய் இவ்வளவு நாட்கள் பணியில இருந்த, இவ்வளவு நாட்கள் வந்து பேசின கட்சியவே திருப்பி மாற்று கருத்துல வந்து அந்த கட்சியை வந்து விமர்சிக்க ஆரம்பிக்கிறாங்க. வெறும் பதவிக்காக மட்டுமே உள்ள வந்திருக்காங்களா அப்போ இவங்க? ஒருவேளை இப்பயே போயிட்டாங்க, ஃபியூச்சர்ல பதவி கிடைக்கலன்னு சொல்லி கட்சிக்குள்ள இருக்க நிறைய விஷயங்களை வெளியே சொல்லிடுவாங்களோ அப்படின்ற யோசனையில இப்போ போனது ரொம்ப நல்லது. இந்த மாதிரியான விமர்சனங்கள்லாம் அதிகமா இப்போ வந்து வைக்க ஆரம்பிக்கிறாங்க. பதவி எதிர்பார்த்து உள்ள போறாங்களா அப்போ இவங்க? ஏன்னா இப்போ திமுக அதிமுக எல்லாருமே இப்ப நீங்க சொல்ற மாதிரி நான் இன்னும் விஜயை பார்க்கல அப்படின்ற மாதிரி நீங்க ஒரு இது வைக்கிறீங்க. திமுக அதிமுக இன்ன வரைக்கும் நான் ஸ்டாலினை பார்த்தது கிடையாது, கருணாநிதியை பார்த்தது கிடையாது, ஜெயலலிதா அம்மா பார்த்தது கிடையாது. ஆனா நான் திமுகக்காக வேலை செய்வேன், அதிமுகக்காக வேலை செய்வேன் அப்படின்ற அடிப்படை தொண்டர்கள் அவ்வளோ மக்கள் இருக்காங்க, அவ்வளோ கிராமத்துல அவ்வளோ ஊர்ல இருக்காங்க. ஸோ அவ்வளோ மக்கள் அவ்வளோ பேர் இருக்காங்க. விஜயை பார்க்கணும், விஜய் கூட நிக்கணும், விஜய் கூட பக்கத்திலே நிக்கணுன்றதுக்காக மட்டுமே உள்ள வந்துட்டு அது நடக்கலன்னே அதே கட்சியை வந்து திருப்பி வந்து அகைன்ஸ்டா தப்பு தப்பா பேசுற ஆட்கள் வந்து இந்த மாதிரியான ஆட்கள்னு சொல்லி உங்களோட இது வந்து நிறைய பேர் வந்து விமர்சனமா வந்து வைக்க ஆரம்பிக்கிறாங்களா? ஸோ இந்த மாதிரியான கருத்துக்கள்லாம் பார்க்கும்போது
இல்லை ஒன்றுங்க, நான் வகித்த பொறுப்பு செய்தி தொடர்பாளர், ரைட்டா? நீங்கள் செய்தி தொடர்பாளருக்கும் மற்ற பொறுப்புகளும் வேறுபாடு. இப்போ வந்து உதாரணத்துக்கு நான் ஒரு மாவட்ட செயலாளர் வச்சுக்கோங்களேன், உங்கள் மாவட்ட செயலர் பொறுப்பு கொடுக்கல, என்னால் வேலை செய்ய முடியும், வேலை செய்ய முடியும், ஸ்டில் நான் செய்கிற வேலைகளை செஞ்சுட்டே இருக்கலாம், கட்சி என்னை என்னைக்கு அங்கீகரிக்குதோ அங்கீகரிக்கட்டும்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டு போயிடலாம். ஆனால் செய்தி தொடர்பாளருக்கும் இதற்கும் உள்ள வேறுபாடு, செய்தி தொடர்பாளர் இருந்தால் தான் என்ன arrowroots ல கூப்பிட்டு தாவேக்கன் செய்தி தொடர்பாக நீங்கள் அறிமுகப்படுத்துவீங்க. இல்லை நான் செய்தி தொடர்பாளர் இல்லை, அப்போ நீங்கள் விஜய் ஆதரவாளராக பேசுவீங்களா? இல்லைங்க, அதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ தாவேக்கு ஆதரவாளராக பேசுறீங்களா? அதுவும் பேசக்கூடாது. அப்போ எப்படியுமே பேசக்கூடாது அப்படின்னா எப்படி செய்தி தொடர்பாளர் ரோல் புரியுதா உங்களுக்கு? வித்தியாசம் புரியுதா? அதனால தான் இந்த செய்தி தொடர்பாளருங்கிற பொறுப்பை ஏன் வகிச்சோம், செய்தி தொடர்பாளருங்கிற பொறுப்பு இல்லை ஏதோ ஒரு பொறுப்பு ஏன் கொடுக்கலன்னு கேட்கறதுக்கான மிக அடிப்படையான காரணம். இதை விட கூடுதலாக ஒன்று பண்ணாங்க. என்ன பண்ணாங்கன்னா, இந்த பிப்ரவரி, நான் தெரிஞ்சுக்கிட்டது பிப்ரவரி மாசத்துல ஒவ்வொரு மீடியாவை, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவை கூப்பிட்டு ஜெகதீஸ்வரனை கூப்பிடாதீங்க, ஜெகதீஸ்வரன் வந்து தாவேக்கில் வந்து நாங்கள் எடுத்துட்டோம், ஜெகதீஸ்வரனை கூப்பிடாதீங்க. யூடியூப் சேனல்ஸ் அவங்களுக்கு தெரிஞ்ச அவங்களால ரீச் அவுட் பண்ணுற யூடியூப் சேனல்ஸ் கூப்பிட்டாங்க. ஆனால் ஜெகதீஸ்வரன் 15 வருஷமா அந்த மீடியா துறையில இருக்காங்கிறது அவங்களுக்கு தெரியல. அவங்க என்ன கூட சொல்றாங்க, சார் என்ன சார் இவ்வளவு கேவலமா இருக்காங்க இவங்க, உங்களை எங்களுக்கு உங்களை அதனால தான் அவங்க சொன்னாங்க, சார் இந்த கட்சியை தூக்கி எறிங்க சார், நீங்க ஏன் சார் இந்த கட்சியை திருப்பி திருப்பி பிடிச்சிட்டே இருக்கீங்க, அரசியல் விமர்சனம் நீங்க வாங்க, நீங்க ஒரு பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் சார், ஆரம்பத்துல இருந்து முதல்ல லோக்சத்தா கட்சியில இருந்தீங்க, அப்பையில இருந்து உங்க டிராவல் எங்களுக்கு தெரியும், நீங்க அதுக்கு பிறகு அரசியல் விமர்சகர். நான் தமிழக வெற்றி, நான் அது பெருமையான சொல்லல, தமிழக வெற்றி கழகத்துக்கு போறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் ஒரு 1000 main stream media YouTube debates நான் கலந்துட்டு வந்திருக்கேன் ஒட்டுமொத்தமாக. இன்னொன்று, நீங்க வந்து தலைவரை வந்து பார்க்கல அப்படிங்கிறதுக்காக நீங்க அது மாதிரி பண்றீங்களா? நான் இன்னைக்கு சொல்றேங்க, நீங்க திமுக அதிமுக ரெண்டு கட்சியிலையுமே யார் ஒருவர் நினைத்தாலும் ஸ்டாலின் அவர்களை பார்க்க வேண்டும் என்று நினைத்தால் ஒரு நாள் ரெண்டு நாள் பார்த்துட முடியும். நான் இன்னைக்கு இப்ப பேசினேன், அதான் இப்போ ஒருத்தர் கேட்டாரு, விஜய் அக்சசிபிளா இருக்காரா? இல்லைங்க, அக்சசிபிளா இல்லை. உங்களோட செய்தி தொடர்பாளருங்கிறவர் உங்க கட்சியோடைய கருத்து இது, அந்த கட்சியோட கருத்தை ஒண்ணு தலைவரோ இல்லை பொதுச் செயலாளரோ இல்லை மற்றவர்களோ சொல்லணும். எதுவுமே சொல்லப்படல. நீங்க எதுக்காக நான் பார்க்கணும்? தலைவருக்கு ஒரு விஷன் இருக்கணும். தலைவர் உங்க விஷன் என்ன, நீங்க எதை நோக்கி இந்த 2026 போகணும்னு நினைக்கிறீங்க, மக்களுக்காக நீங்க செய்ய போற விஷயங்கள் என்ன அப்படிங்கறத நீங்க சொல்லும் பொழுது கூடுதலாக எங்களுக்கு இன்புட்ஸ் கிடைக்கும். அதுதான் எதிர்பார்ப்பு. நாங்கள் என்னைக்குமே நான் அவரை பார்க்கணும்னு சொன்னதே கிடையாது. ஜான ஆரோக்கியசாமி தான் என்ன பண்ணாருன்னா, அந்த ஜூலை மாசம் அந்த போன கல்வித்துறை நடக்கும் பொழுது நீட்டு குறித்து ஒரு இன்ட்ரீம் இது ஒன்று சொன்னாங்க இல்லையா, ஒரு இடைக்காலமாக தீர்வு வைக்கிறோம்னு சொல்லி சொன்னாங்க இல்லையா, அந்த இடைக்கால தீர்வு அதற்கு நானும் ஒரு காரணமாக இருந்தேன், ஒரு சின்ன விஷயம் பண்ணேன். ஸோ அப்போ பேசி முடிச்சதுக்கப்புறம் அவர் அன்னைக்கு நைட்டு கூப்பிட்டு சொன்னார், தலைவர் உங்களை பார்க்கணும்னு சொல்றாரு. ஓகேங்க, ரொம்ப சந்தோஷம், பார்க்க சொல்லுவோம், பார்க்க ரெடியாக இருக்கோங்க நாங்கள். அந்த வாரம் ஃபோன் பண்ணுறேன், அவர் இல்லை அடுத்த வாரம், அதுக்கு அடுத்த வாரம், அதுக்கு அடுத்த வாரம். சரி என்னதாங்க பிரச்சனை, ஓப்பனாக பேசுங்க. இல்லை புஸ்ஸி ஆனந்த் தடுக்கிறாரு பிரதர், உங்களை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லிட்டாரு அவர். ஏங்க? இல்லை அவர் ஏதோ சொல்றாரு, என்னால் அது சில விஷயங்கள்லாம் என்னால் ஓப்பனாக பேச முடியாது, புஸ்ஸி ஆனந்த் உங்களை தடுக்கிறாரு. இப்போ சிம்பிளாக சொல்லி, இன்னைக்கு செயற்குழு கூட்டம் நடக்குது, உங்கள் செய்தி தொடர்பாளர் இருந்தவங்க இல்லை மாவட்ட செயலாளர் இருந்தவங்கள்ட்ட நீங்கள் ஃபோட்டோ எடுத்துட்டு அவங்கள்ட்ட பேசுறீங்க, அவங்கள்ட்ட மைக் கொடுத்து உங்க கருத்துக்களை சொல்றீங்க, அதுதானே சந்திப்பு. தனிப்பட்ட முறையிலையோ இல்லை வந்து ஒரு கூட்டத்திலேயோ ஜெகதீஸ்வரன் சொல்லுங்க உங்க கருத்து என்ன அப்படின்னு சொல்றதானே. நீ போய் கோட்டு படம் 2 தடவை பார்த்தில்ல, அப்ப தலைவர் 2 தடவை பார்த்திருக்கீங்கன்னு கேட்கறதா, அதான் சந்திப்பு. நீ ஜனநாயகன் பார்க்க போறீங்களா, அப்ப தலைவரை பார்ப்பில்ல. நான் சொல்றேன் உண்மையிலே நான் வந்து யாரையும் அப்படி சொல்ல விரும்பல, தற்கொலைன்னு சொல்ல விரும்பல. ஆனால் சில தற்கொலைகள் இருக்க தான் செய்யறாங்க, நம்ம என்ன பண்ண முடியும்?
அப்போ வந்து இதெல்லாம் எல்லாருமே ஈஸி அக்சசபிளா இருக்காங்கன்றப்போ இந்த பக்கம் விஜய் வந்து பார்க்க முடியலையா, பார்க்க விடுறது இல்லையா?
ஈஸிலி அக்சசிபிள்ங்க. அஜித், நான் சொல்றேன், நீங்க கடுமையா முயற்சி பண்ணீங்கன்னா நீங்க மோடியை பார்த்துடலாம். நீங்க பாஜக ஒருத்தர் பிடிச்சிங்கன்னா வாங்க தம்பி கூட்டிட்டு போறேன், டெல்லிக்கு வாங்க தம்பி கூட்டிட்டு போறேன்னு சொல்லுவார். ஆனா விஜய் பார்க்க முடியாது, நீங்க பார்க்கவே முடியாது.
இல்ல அதான் இப்போ இது ரெண்டு ரெண்டு விஷயமா இருக்கும்ல.
பார்க்க முடியாதா இல்ல பார்க்க விடுறது இல்லையா?
விடுறது இல்லைங்க. அதாங்க, அது ரெண்டுமேங்க. நான் வந்து ஏன்னா அல்டிமேட்டா அது எங்க போகும்னு கேட்டீங்கன்னா, அப்போ உங்க தலைவர் அவருக்கும் தெரிஞ்சு பண்றாங்களா தெரியாம பண்றாங்கன்னு ஒன்று இருக்குல்ல.
இப்ப அதே மாதிரி நீங்க ஆரம்பத்துல இருந்து பேசும்போது தலைவர் விஜய் அப்படின்னு சொல்றீங்க, ஆனா செய்யறது எல்லாமே புஸ்ஸி ஆனந்தோட பேரா சொல்லிக்கிட்டே வந்துட்டே இருக்கீங்க வரிசையா. தலைவர் விஜய் தான் அப்படின்றீங்க, ஆனா செய்யறது எல்லாமே புஸ்ஸி ஆனந்த் பேரா. இது என்ன நிலைப்பாடு?
இது இல்லைங்க, இது இது நான் சொல்றேன்ல, நான் வேற ஒரு சேனல்லே சொன்னேன், இது இது தலைவர் விஜய் கட்சி அல்ல.
எதை நோக்கி இந்த கட்சி போயிட்டு இருக்கு?
நான் என்ன சொல்ல போறது, புஸ்ஸி ஆனந்த் கட்சி கூட அல்ல. அடிக்கடி ஜான் ஆர்மி சொல்லுவார், brother this is Bussy Anand's party, this is GS based பார்ட்டின்னு ஒரு வார்த்தையை எழுதி அனுப்புவார். எனக்கு அவர் எது போட்டாலும் போட்ட உடனே டெலிட் பண்ணிடுவார். ரொம்ப நம்பிக்கையான மனிதர் அவர், யாரையுமே நம்ப மாட்டார் வாழ்க்கையில. This GS based party பிரதர்னு சொல்லுவார். ஒரு அரசியல் ஆலோசகர் தான் அந்த கட்சியில் என்ன நடக்க வேண்டும், யார் என்ன செய்ய வேண்டும் என்று முடிவு செய்யக்கூடிய இடத்தில் இருக்கின்றார். அவர் சொல்றபடி புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் செயல்படுகிறார். விஜய் அவர்கள் தேவைப்பட்ட இடத்தில் செயல்படுகிறார். இவங்களோட ஆசைப்படியே, தமிழக வெற்றி கழகத்தின் ஆசைப்படி வெல்லட்டும். 234 தொகுதியில கேண்டிடேட்ஸ் போட்டார். யார் என் கேண்டிடேட்னு தெரியாம விஜய் எப்படி இருக்க முடியும்? ஒரு பெரும்பான்மையே வருது, யாருக்கு மினிஸ்டர் போஸ்ட் கொடுக்கணும், அவனோட பேக்ரவுண்ட் என்ன, இப்போ முதல்ல எம்எல்ஏ கேண்டிடேட் தகுதியானவனா தகுதி இல்லாதவனா, நாளைக்கு சீட்டெல்லாம் வித்துட்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2 கோடி 20 கோடி வித்துட்டானுன்னு வச்சுக்கோங்க, அவன் எதுக்கு உள்ள வந்தான், அவன் திமுக இருந்தானா அதிமுக இருந்தானா எந்த கட்சியில இருந்தான், அவனோட பின்புலம் என்ன, இது எதுவுமே தெரியாம இருக்க முடியாதுல்ல. ஒரு கட்சியின் தலைவர், நான் வந்து ஒரு இந்த நாட்டை நிர்வகிக்க போறேன்னு நினைக்கிற ஒருத்தர் அப்படி இருக்க முடியாதுல்ல. அப்போ இன்னைக்கு இந்த மாவட்ட செயலர்கள் யாரு, உங்களுடைய கொள்கை பரப்பு செயலாளர்கள் யாரு, உங்களுடைய ஒன்றிய செயலாளர்கள் யாரு? நீங்க மற்ற கட்சிகளை குறித்து 1000 விமர்சனம் வைங்க. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கும் ஒரு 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 மாவட்டத்தில் யார் ஒன்றிய செயலர் தெரியுமா தெரியாதா? கடைசி நிலை வரைக்கும் தெரியும். உங்களோட மாவட்ட செயலர் யாரு, அவர் என்ன பண்றாரு, அவருக்கு வந்து சொத்து பத்து இருக்கா, அவர் வந்து தெருவில் நிற்கிறாரா, அவர் இவ்வளவு செலவு பண்றாரு, அவருக்கு யார் காசு கொடுப்பா, அவருக்கு கீழே வந்து காசு வாங்குறாரா, நேர்மையா இருக்காரா நேர்மையா இல்லையா, அவர் ஊழல் பண்றாரா ஊழல் பண்ணாம இருக்காரா, பொறுப்புக்கு காசு வாங்குறாரா, இதெல்லாம் நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாதான் ஒரு அரசியல் கட்சியை ப்ராப்பரா ஒரு ஆர்கனைசேஷனா நீங்க நடத்த முடியும். இல்ல அதெல்லாம் வேற ஒருத்தர் பாத்துக்குவாருங்க அப்படின்னு நீங்க விட முடியாதுல்ல. விடலாம். எனக்கு வேற ஒரு ஜாப் இருக்குங்க, ஃபுல் டைமா நான் வந்து சினிமால தான் நடிச்சிட்டு இருக்கேன், எனக்கு இப்போக்கி நான் 2 பேர் போட்டிருக்கேன், அவங்க பார்த்து நீங்க வந்துட்டீங்கல்ல, மே மாசத்தோட உங்க ஷூட் முடிஞ்சுது, ஜனநாயகன் ஷூட் முடிஞ்சுது. இப்போ ஜூன் ஆயிடுச்சு, ஜூலை ஆயிடுச்சு. அதை ஒரிஜினாவே என்ன பேட்டி கொடுக்குறாரு, ஜூனுக்கு பிறகு பாருங்கள் எங்களுடைய போராட்டம்லாம் வித்தியாசமாக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும்னாரு. ஜூன் முடிஞ்சிருச்சு பிரதர், ஜூலை முடிய போகுது, எங்க போனீங்க நீங்க? ஒரு போராட்டத்துக்கு பர்மிஷன் வாங்குறது எப்படின்னு உங்களுக்கு தெரியல, போராட்டத்துக்கு என்னைக்கு போலீஸ் பர்மிஷன் கொடுக்கணே உங்களுக்கு தெரியல. நான் சொல்றேன் இல்லை, என்ன என்கிட்ட வந்து திமுக இருந்து அதிமுக இருந்து நான் சொல்றது பாராளுமன்றவாதிகளாக இருந்தவர்கள், அமைச்சர்களாக இருந்தவர்கள், பெரிய பெரிய பொறுப்பு வைத்தவர்கள். நான் சொன்ன 2 உங்களுக்கு பலம், இவங்க வந்தாங்கன்னா அந்தந்த ஊர்களில் பெரும் கூட்டங்களை இவங்க கூட்டுவாங்க. அவங்க ஏற்கனவே ஒரு சக்தி இருக்கு. இன்னைக்கு பணத்தை அவங்க செலவு பண்ணுவாங்க. இன்னைக்கு வந்து நீங்க பணமே இல்லாம நான் வந்து ஒரு அரசியல் நடத்த முடியாது. கூட்டம் பண்ணுனா பணம் வேணும். அவர் பொதுக்குழு கூட்டம் நடத்துறாரா இவ்வளவு பணம் செலவு பண்ணணும். இஃப்தார் நோன்பு நடத்துறீங்கன்னா பணம் செலவு பண்ணணும். இந்த பணத்தை அவங்க பார்த்துக்குவாங்க, அவங்க செலவு பண்ணுவாங்க. விஜய் அவர்கள் வந்துட்டு போனால் மட்டும் போதும். நீங்க அவங்கள பத்தி ஃபுல்லா பேக்ரவுண்ட் செக் பண்ணுங்க, ஃபுல்லா கம்ப்ளீட்டா. நீங்க தான் ஒரு கதையெல்லாம் விட்றீங்கல்ல, நான் அவங்கள பாக்குறேன் இவங்கள பாக்குறேன். இப்போ 4-5 பேர் எடுத்தீங்க, உங்களை பேக்ரவுண்ட் செக்லாம் பண்ணிட்டீங்களா? இவர் யார் யார் எந்தெந்த கட்சியில இருந்தா நான் சொல்லவா? நீங்க எடுத்து வச்சிருக்கீங்கல்ல, அவங்க மேடையில் அலங்கரிக்கிறாங்கல்ல, அவங்க எந்தெந்த கட்சியில இருந்து எத்தனை கட்சியில இருந்து வந்திருக்காங்க? பாஜகல இருந்து வந்து, அதிமுக இருந்து வந்து, விசிகல இருந்து வந்து, திமுக இருந்து வந்து, இவங்கெல்லாம் உங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை.
ஆனால் ஜென்யூனா ஒருத்தர் வந்து சார் நான் உங்கள் கட்சிக்காக உழைக்க வரேன்னு சொன்னால் நாங்கள் வந்து பேக்ரவுண்ட் செக் பண்ணுறோம். எங்கே வச்சிருக்கீங்க பேக்ரவுண்ட் செக்கிங் டீமை? எல்லா கட்சிகளிலும் நீங்கள் பிரதானமான முகங்களாக யாரை நினைப்பீங்களோ அவங்க எல்லாருமே வந்தாங்க. டோர் க்ளோஸ்ட், நாங்கள் உங்களை சந்திக்க மாட்டோம், மீறி நீங்கள் எங்களை மீறி சந்திச்சிட்டீங்கன்னா உங்களை அவமானப்படுத்துவோம். அவமானப்படுத்தப்பட்டார்கள், அவமானப்படுத்தி வெளியே அமிச்சாங்க அவங்களெல்லாம். என்னங்க கட்சி அது? எங்க எத்தனை தடவை அவர்கிட்ட பேசுறது? 2 தடவை பேசலாம், 3 தடவை பேசலாங்க. அவருக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கா இல்லைன்னே தெரியலங்க, பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்ட் இருக்கா இல்லைன்னு தெரியலங்கன்னு சொல்லிட்டு போனாங்க. எவ்வளோ ஆமாம் பார்த்துட்டு பேசுறாங்க, பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்ட் இருக்கா இல்லைன்னு தெரியலங்க அவருக்கு. ஏங்க இப்படி இருக்காரு அவரு? அது வெளியே வந்து இப்போ சொல்றாங்க, இல்லை இப்போ பேசும்போது சொல்றாங்க. நான் என்ன சொல்றேன், நீங்க ரொம்ப சிம்பிளா ஏதோ பல கோடிகள் கொடுத்து எடுக்கிறீங்க இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட்லாம் 100 கோடி 200 கோடி கொடுத்து எடுக்கிறீங்கல்ல, இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் என்ன பண்ணிருக்காரு? ப்ரூவன் ரெக்கார்டு என்ன, ட்ராக் ரெக்கார்டு என்ன? அந்த கட்சியில் யாருமே பார்க்க மாட்டாங்களா? அந்த கட்சியில் ஒரு பொருளாளராக ஒருத்தர் இருக்காரு, அந்த கட்சியில் பொதுச் செயலாளர் ஒருத்தர் இருக்காரு, ஒரு தலைவராக ஒருத்தர் இருக்காரு, தலைமை செயலாளர் ஒருத்தர் இருக்காங்க. இவங்கெல்லாம் பேரெல்லாம் போடுறீங்கல்ல, இவங்க யாருக்குமே வந்து ஓகே இது யார் இவர், என்ன பண்ணியிருக்காரு, என்ன சாதிச்சிருக்காரு, எந்தெந்த ஊரில் என்ன சாதிச்சிருக்காரு, எல்லாரும் போய் படம் போடுவாங்கல்ல, சார் பிபிடி பாருங்க சார், நான் சாதித்த இடங்கள் இதையெல்லாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல. எங்கேயுமே ஒன்று அனுபவத்தையும் நான் எடுத்துக்க மாட்டேன், நான் போட்டிருக்க ஆளும் இப்படி தான் இருப்பான் அப்படின்னா அந்த கட்சி எப்படி வந்து வெற்றி பெறும்?
ஆனா இப்படி இருக்கும்போது நிறைய மாநாடுகள் பண்றாங்க, பெரிய பெரிய விழாக்கள் இது பண்றாங்க, ரொம்ப பிரம்மாண்டமா நடக்குது. இப்ப பாத்தீங்கன்னா வார் ரூம் கூட ஒன்று புதுசா வந்து ஓப்பன் பண்ணிருக்காங்க, அவ்வளோ பெருசா. எங்க இருந்து பணம் வருகிறது, என்ன பண்றாங்க? ஏன்னா நீங்க ஒரு தடவை சொல்லியிருந்தீங்களே, கொடுக்குறாங்களா இல்ல விற்கிறாங்களான்னு தெரியல, பதவிகள் கொடுக்கப்படுகிறதா இல்ல விற்கப்படுகிறதான்னு தெரியல. ஸோ எங்க இருந்து இவ்வளவு படங்கள் வந்து வந்துட்டு இருக்காங்க?
இல்லைங்க, இதுக்கு ஒரு சிலர் சொல்ற, எனக்கு தெரியாது, நேரடியாக தெரியாது, ஒரு சிலர் சொல்றது ஆதவ் அர்ஜுனா இந்த செலவுகளை மேற்கொள்கிறார் அப்படிங்கிற சொல்லி சொல்றாங்க. ஆதவ் அர்ஜுனா வந்து உள்ள வரும்பொழுது அவருக்கு அந்த நீங்கள் செலவுகளை நீங்கள் பார்த்துக் கொள்ள வேண்டும். இஃப்தார் நோன்பு, அப்புறம் வந்து இந்த பொதுக்குழு, அப்புறம் ஆண்டு விழா, இதெல்லாமே வந்து ஆதவ் அர்ஜுனா அவர்கள் செலவழிக்கிறார் அப்படின்னு ஒரு செய்தி சொல்றாங்க. விஜய் அவர்கள் செலவு பண்ண ஆதவ் அர்ஜுனா தான் பார்த்துக்கிறார். அடுத்து நடக்க போகின்ற பல இதுக்குமே ஆதவ் அர்ஜுனா தான் செலவு செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
ஏன்னா இந்த வார் ரூம் அப்படிங்கிறதுலாம் நிறைய கட்சிகள் வந்து இருக்காங்க.
வாரும் கூட ஆதவ் அர்ஜுனா தானே இப்போ வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் தானே பண்ண போறாங்க. அல்டிமேட்லி வந்து வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் வந்து ஒரு இடத்துல ஆஃபீஸ் போட்டு அவங்க ரெக்ரூட் பண்ணா போயிட்டு இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. 40 பேருக்கு ரெக்ரூட் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த 40 பேருக்கும் வந்து செலவு செய்வதோ இல்லை வந்து அவங்க எஃபியில் பேஜஸ் நடத்துறது, ட்விட்டரில் பேஜஸ் நடத்துறது, சோஷியல் மீடியா ஹேண்டில் பண்ணுறது, இல்லை இருக்கிற ஐடி டீமுக்கு இன்புட்ஸ் கொடுக்கறது போன்ற விஷயங்கள் எல்லாமே அது ஒரிஜினோட செலவாகத்தான் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இல்லை கட்சிக்கு ப்ராப்பராக யாரோ டொனேஷன்ஸ் கொடுக்குறாங்களான்னு தெரியல அப்படின்னா அவங்க தான் வெளிப்படையாக சொல்லணும்.
ஆனா அதே மாதிரி இந்த பதவிகள் வந்து கொடுக்கப்படுகிறதா இல்ல அந்த பதவிகளும் விற்கப்படுகிறதா? இந்த ஊருக்கு இவ்வளோ அந்த மாதிரி.
அது அதாவதுங்க எம்எல்ஏ கேண்டிடேட்டாக வர்றவங்க 2 கோடி ரூபா கொடுக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் வந்து சார் என்ன பேர் டேரெக்டாகவே சில பேர் சொன்னாங்க சார் 2 கோடி ரூபா கேட்குறாங்க, நீங்கள் அதை டெபாசிட் பண்ணுங்க இப்போயே, உங்களுக்கு சீட்ஸ் கன்ஃபார்ம் பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி ஒன்று சொல்கிறாங்களா. பொறுப்புகள்னு பார்க்கும்பொழுது வட்ட செயலாளர், அதே மாதிரி பகுதி செயலாளர், அதே மாதிரி பல சார்பணிகள், அதற்கெல்லாமே ஒரு ஏதோ வேலை பேசுகிறாங்க. அது எல்லாரும் கொடுக்குறாங்களா கொடுக்கலான்னு தெரியல. ஏன்னா எல்லாருக்குமான ஒரு பார்வை என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு காலத்தில் விஜய் கண்டிப்பாக ஜெயிப்பார், அவர் நிச்சயமா தமிழக வெற்றி கழகம் ஆட்சியை பிடிக்க போகுதுன்னு ஒரு நம்பிக்கை இருந்தது. இது ஜெயிக்குமா ஜெயிக்காதா அப்படிங்கிற ஒரு கேள்வியெல்லாம் பல பேருக்கு எழுந்துகிட்டே இருக்கு தொடர்ச்சியாக நாங்கள் செயல்பாடுகளை பார்க்கும் பொழுது. அப்போ எல்லாரும் கொடுத்துருப்பாங்களா கொடுக்கலான்னு தெரியல. ஆனால் பேசப்பட்டது உண்மை. என்கிட்ட ஒரு நிறைய பேர் பேசியிருக்காங்க. நீங்கள் வந்து என்ன சார் வடச்செயலாளர் போஸ்ட்டுக்கு இவ்வளோ காசு கேட்குறாங்க, பொதுச்செயலாளர் போஸ்ட். நான் சொல்கிற ஒரே விஷயம் தான், கொடுக்காதீங்கன்னு. உங்களுக்கு வந்து இந்த மாதிரி காசு கொடுத்து ஒரு கட்சிக்குள்ளே போகாதீங்க என்றைக்குமே. ஏன்னா நீங்கள் அந்த காசை கொடுத்தீங்கன்னா அதை எப்படி சம்பாதிக்கிறத நீங்கள் யோசிப்பீங்க. அது வந்து ஆரோக்கியமான ஒரு விஷயம் அல்ல. அதற்கு பிறகு உங்களுடைய முடிவுன்னு நான் சொல்லியிருக்கேன்.
ஸோ அதே மாதிரி நீங்க ஒரு இதில் பேசும்போது இந்த முக்கியமான நிகழ்வு, முக்கியமான இஷ்யூலாம் பத்தி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி கட்சியில இருந்தே சொல்லிடுவாங்க. நாங்கள் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து தவிர்க்கப்பட்டுச்சு? அதாவது தமிழக வெற்றி கழகத்தில் நீங்க போனதுக்கு அப்புறம் இந்த விஷயத்தெல்லாம் தவிர்த்துருங்க, இதை பத்தி பேசாதீங்க அப்படின்ற மாதிரினா
ரெண்டு முக்கியமான விஷயம். ஒன்று, சீமான் வந்து எப்பொழுதெல்லாம் சீமான் அவர்கள் வந்து எப்பொழுதெல்லாம் பெரியார் குறித்து அவதூறாக பேசுகிறாரோ வேண்டாம், டச் பண்ணாதீங்க. ஏங்க அப்படின்னா அதுக்கப்புறம் தான் புரிஞ்சுது. நான் சொன்னேன் இல்லையா, ஜான் ஆரோக்கியசாமி வந்து 2014 மாற்றம் முன்னேற்ற அன்புமணி வேலை செய்கிறார் இல்லையா, அதற்கு பிறகு அவர் சீமானுக்கு வேலை செய்கிறார். 2021 திருவொற்றியூர் கான்ஸ்டியூன்சிக்கு மட்டும் வேலை செய்கிறார். இன்னைக்கும் சீமானோட முழு நேர விசுவாசியாக இருக்கார். பணம் வாங்குறது விஜய்கிட்ட, ஆனால் விசுவாசம் எல்லாம் சீமான் கிட்ட. எனக்கு சீமானா பெரியாரான்னு வந்தால் சீமான் தான் எனக்கு முக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக செயல்படார். அப்போ சீமானோ டச் பண்ணவே டச் பண்ணாதீங்க. அவர் ரொம்ப ஆரம்ப காலத்தில் பிரதர் எப்படியாவது இந்த கூட்டணி நம்ம அமைச்சே தீரணும், சீமானும் விஜயும் சேர்ந்தால் தான் இது ஒரு பெரிய கேம் சேஞ்சிங்காக மாறும், அவங்க ரெண்டு பேருக்கு வாக்குனா எப்படிங்க ஜெயிப்பாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. இன்னும் சொல்லப்போனால் அவர் நெகட்டிவ்ங்க, அவர் 14% பின்னாடி தான் ஆரம்பிக்கிறாரு, பிறமொழி வாக்காளர்கள் எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு வராரு, அவர் கூட போய் சேரணும்னு நீங்கள் சொல்றீங்களே, இது என்னங்க ஸ்ட்ராட்டஜி? உங்கள் ஸ்ட்ராட்டஜின்னு உங்களுக்கு தெரியாது. டக்குன்னு சொல்லுவார், உங்களுக்கு தெரியாது, எனக்கு தெரியும், நான் எவ்வளோ வருஷமா யாரை அப்படிலாம் வேலை பார்த்துருக்கேன்னு ஏதாவது உருட்டிட்டு இருப்பாரு. சரி ஓகே, நீ உங்களை ஸ்ட்ராட்டஜிஸ்டாக வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஒரு விஷயம். இன்னொன்று அதானி ஊழல். நான் ஸ்பெசிஃபிக்காக கேட்குறேங்க, ஊழல், திமுக ஊழல் பேசுகிறோம், பாஜக ஊழல் பேசுகிறோம், அதானி ஊழல் பற்றி ஏன் பேச மாட்டேங்கிறோம்? பேசணும் பிரதர், பேசணும், நம்ம நிறைய விஷயங்கள் பேசணும். இது என்ன பதில்?
என்ன காரணம்? எதுன்னு
அது என்னன்னு தெரியல. அது வந்து அதானிக்கு இவருக்கு ஏதாவது தொடர்பு இருக்கா, இல்லை அப்போ ஏதாவது வேலை பார்த்தாங்களா என்கிறது தெரியல. அதானி ஊழல் குறித்து பேசுறதுக்கு தயக்கம் இருக்கு அவருக்கு. ஸோ இந்த ரெண்டு ஸ்பெசிஃபிக்கான இஷ்யூவில் வந்து அவர் வந்து முழுக்க நான் பேச மாட்டேன் அப்படின்னு. அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை நடந்து உங்களுக்கு தெரியும். அன்னைக்கு வந்து காலையில் ஒரு 10:30 மணிக்கெல்லாம் நியூஸ் பிரேக் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். அன்னைக்கு கிறிஸ்மஸ் கரெக்டாக. நான் ஒரு 11 மணிக்கு நான் அவருக்கு நான் அறிக்கையை எழுதிட்டேன், எழுதி அனுப்புகிறேன். சார் இந்த இஷ்யூக்கு நம்ம ரியாக்ட் பண்ணணும், நான் எழுதிருக்கிறது எது எதெல்லாம் கண்டென்ட் ஓகே இருக்கோ நீங்கள் பார்த்து செக் பண்ணி போடுங்க. நான் போட்டுட்டு ஃபோன் பண்ணுறேன், ஃபோன் எடுக்கல. ஒரு மணி நேரம் மீட்டிங்கில் இருந்திருப்பாரு இருந்தாலும் ஒரு மணி நேரம் கழிச்சு கூட சொல்லுங்கள் அப்படின்னாரு. அதில் வந்து என்ன பண்ணேன்னா, இது வந்து கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு நிர்பயா இஷ்யூக்கு சிமிலரான இஷ்யூ, இது பயங்கரமாக ஃப்ளேரப் ஆக போகுது. இது வந்து நம்ம இவர் வந்து நிறைய மாணவர்கள் மாணவிகள் விஜய் பெரிய ஒரு இதாக பார்க்குறாங்க, பெண்கள் வாக்குகள் நிறைய இருக்குது, அதெல்லாம் யோசிச்சு தான் நிச்சயமாக இந்த இஷ்யூக்காக நம்ம நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எழுதுறேன். ஒரு 11 மணிக்கு, ஒரு 12 மணிக்கு இவர் ஃபோன் பண்ணுறதுக்கு முன்னாடி எடப்பாடி அவர்கள் நான் என்ன எதிர்பார்த்து நான் என்ன எழுதி கொடுத்தேனோ அதை ட்வீட்டாகி போட்டிருக்கார் எடப்பாடி அவர்கள். நிர்பயாவுக்கு கொஞ்சம் சற்றும் குறைவு இல்லாத ஒரு விஷயம், எனக்கு நம்ம முதல்ல ரியாக்ட் பண்ணிருக்கலாம்னு தோணுச்சு. 12 மணிக்கு ஃபோன் பண்ண பிரதர் சொல்லுங்க அனுப்பிச்சிருக்கேங்க. Brother what are you thinking, we have done so many things today. என்னங்க பண்ணியிருக்கோம்? கிறிஸ்மஸ்க்கு வாழ்த்து போட்டிருக்கோம், இன்னைக்கு வீரமங்கை வேலுநாச்சியாருடைய நினைவு தினம், அவங்களுக்கு மாலை போட்டிருக்கோம். ரெண்டு விஷயம் பண்ணியிருக்கோம். ஒரு கட்சி ஒரு நாளைக்கு ரெண்டு விஷயம் பண்ணியிருக்கோம், மூணாவது விஷயம் வேறு எதிர்பார்க்குறீங்களா நீங்கள்?
ஏன்?
இது நேரடியாகவே சொன்னார் அவங்க கிட்ட.
ஆமாங்க, நேரடியாக சொன்னாருங்க. நேரடியான ஃபோனில், நான் நேரடியாக ஃபோனில் சொல்கிறேன். நான் புதுக்கோட்டையில் இருக்கேன். இப்போ புதுக்கோட்டையிலேருந்து நான் வந்து காலையில் அது பார்த்தோன்னே எனக்கு பற்றிட்டு வருது. எனக்கு என்னடா அண்ணா யூனிவர்சிட்டி நம்மளாம் வந்து பெரிய ஒரு இன்ஸ்டியூட்டாக பார்த்த ஒரு இதில் இந்த மாதிரி ஒருத்தர் சர்வசாதாரணமாக ஒரு விஷயம் பண்ணிட்டு போயிருக்கான் இது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கோவம், அவ்வளோ கோவம் வருது எனக்குலாம். அந்த அந்த கோவத்தோட இதை தான் நான் வெளிப்படுத்துகிறேன். What are you thinking? You done so many things to today. என்னடா நீ கட்சி நடத்துற அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். சாயந்தரமாக ஒரு 4:30 5 மணிக்கு கூப்பிட்றாரு. பிரதர் உண்மையிலே பெரிய விஷயம் போல இருக்கு, தலைவரே என்னை கூப்பிட்டு கேட்டார், என்ன என்ன நடக்குதுன்னு பாருங்க ஜான், ஏதோ பெருசாக போயிட்டு இருக்குங்கிறாரு. நீ எழுதுனாலும் கரெக்டாக இருக்கா பிரதர்? அதுக்கு ஏதாவது சோர்ஸ் எல்லாம் கொடுக்குறீங்களா? நான் சோர்ஸ் எல்லாம் கொடுக்குறேங்க. நான் என்னென்ன லிங்க்ஸ் நான் எங்கேருந்து டேட்டா எடுத்திருக்கேன்னா, நான் என்ன நிர்பயா ஃபண்ட்ஸ் எப்படிலாம் மிஸ்யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், நிர்பயா ஃபண்ட்ஸ் ஏன் யூஸ் ஆகாமல் இருக்குன்னு அந்த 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 இது எழுதி அனுப்புகிறேன். அப்புறம் ஒரு 5:30 6 மணிக்கு ட்வீட் போடுறாரு. இந்த கட்சியில் இருக்கிற எல்லாருமே கடுமையாக உழைக்க தயாராக இருப்பவர்கள். ஆனால் நீ உழைக்கவே வேண்டாம், பேசாமல் இருடான்னு சொல்கிறது தான் மேலே இருக்கார். அதுதான் பிரச்சனை.
சரி, இந்த கட்சியில புஸ்ஸி ஆனந்த் அப்படின்றவர் எந்த அளவுக்கு இருக்காரு? தவெக கட்சியில் புஸ்ஸி ஆனந்த் அப்படின்னா உங்களுக்கு என்ன தோணும்? இந்த கட்சியை எந்த அளவுக்கு வழிநடத்தி கொண்டு போறாருன்னு நினைக்கிறீங்க அவரு?
இல்லைங்க, அவர் வந்து யாரு, நான் மட்டும்தான் இருக்கணும் இந்த கட்சியில். சொல்ல போனால் எஜமான் பட டயலாக் மாதிரி தான். கல்யாண வீடம் தான் நான் மாப்பிள்ளையாக இருக்கணும், இளவு வீடாக இருந்தால் நான் வந்து பணமாக இருக்கணும், என் மேலே தான் ஃபோக்கஸ் இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக இருக்கார். முன்னும் 2 பேர் தலைமை நிலை செயலாளர் ஒருத்தங்க இருக்காங்க, இன்னொருத்தங்க கொள்கை பரப்பு இணை செயலாளர், வித்தியாசமான ஒரு போஸ்டிங். தலைமை செயலாளர் நீங்கள் எல்லா மேடையிலையும் பார்த்துருக்கலாம், உட்காந்துட்டே இருப்பார் பேசாமல். அவருக்கு செயற்குழுவில் கூட ஒரு தீர்மானம் கொடுத்து படிக்க விடாமல் ஒருத்தர் ஏன் வச்சிருக்காங்க? ஏன்னா புஸ்ஸி ஆனந்துக்கு அவர் தெரிஞ்சவர். இன்னொருத்தங்க இம்ரான் தஹீர் அவங்க வச்சிருக்காங்க, ஏன் வச்சிருக்காங்க யாருக்குமே தெரியாது. ஸோ கட்சியோடைய தலைமை பொறுப்பில் இருப்பவர்களுக்கான ரோல் கூட எல்லாத்தையும் நான் தான் பண்ணுவேன். யார் எந்த கூட்டத்தில் பேசுனாலும் என்கிட்ட முதல்ல கேளு. அது எப்படி என்கிட்ட கேட்காம நீ இப்போ அங்கே போவ, என்கிட்ட கேட்காம நீ எப்படி இங்கே போவ? அது கட்சி இல்லையே, இது கொத்தடிமை கூட்டத்தோட மோசமான கூட்டமாக இருக்கே.
ஸோ இறுதியாக ஒரே ஒரு கேள்வி நான் என்னன்னா, இவ்வளோ விஷயங்கள் வந்து சொன்னீங்க, இந்த கட்சியில் இவ்வளோ குறைகள் இருக்கு, இவ்வளோ விஷயங்கள் வந்து போயிட்டு இருக்குன்னு சொல்றீங்க. ஸோ இந்த 2026 தேர்தலில் இப்படி இருக்க ஒரு கட்சியோட நிலைப்பாடுன்றது அந்த தேர்தல் களத்தில் எப்படி வெற்றி பெறும்னு நினைக்கிறீங்க? எந்த அளவுக்கு போகும்னு நினைக்கிறீங்க?
அதாவது இவங்க இன்னுமே நம்புறது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கட்சி நீங்கள் நம்ம என்னதான் பேசினாலும் வெளியே பார்க்கும் பொழுது இது விஜய் தான் இந்த கட்சிக்கான முகம், அவருக்கு தான் ஓட்டு, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது வந்து யார் வேணாலும் நிற்கலாம், நான் நிற்கலாம், நீங்கள் நிற்கலாம், யார் நின்னாலும் விஜய்க்கான ஓட்டு தான் அது. ஸோ விஜய் என்ன செய்ய போகிறாரோ அதன் பொருட்டு தான் அந்த ஓட்டுகள் விழும் விழாது.
ஆனா அந்த ஓட்டு போற இடத்துல விஜயோட முகம் இருக்காது. அந்த இடத்துல வந்துட்டு அங்க யார் வேலை பார்க்கறானோ அந்த ஊருக்கு யாரு தெரியுறாரோ, இப்ப உங்களோட பேர் சொன்னா அந்த ஊர்ல இருக்க 100 பேருக்கு தெரியும்னா ஓகே இவன் பேர் இருக்குன்னு அதுல போய் அமுக்க முடியும். அந்த இடத்துல 2 யானை படம் இருக்கும், மேல ரெட்டலை படம் இருக்கும், சூரியன் படம் இருக்கும்போது இது என்னன்னு தெரியலையப்பா, யாரு பேருன்னு தெரியலையப்பா, சரி அப்ப தெரியாத அந்த ஆல்ரெடி தெரிஞ்ச பேருன்னு சொல்லி அதே ரெட்டலை அதே சூரியனுக்கு தான் அந்த இடத்துல போற மாதிரி ஆயிரும்.
அதை தான் நாங்கள் சொன்னோம். நீங்கள் வந்து இப்போ ரொம்ப நான் இந்த நேரடியாக இதே சொல்லியிருக்கேன். ஒரு KN நேருவுக்கு எதிர்த்து தமிழக வெற்றி கழகத்துடைய மாவட்ட செயலர் யார்? ஒரு சேகர் பாபு அவர்களுக்கு எதிர்த்து ஒரு மாவட்ட செயலர் யார்? ஒரு ராஜேந்திர பாலாஜி எதிர்க்க போகின்ற மாவட்ட செயலர் யார்? ஒரு செந்தில் பாலாஜி எதிர்க்க போகிறார் யார்? செல்லூர் ராஜு எதிர்க்க போகின்றவர் யார் அப்படின்னா அவங்க என்ன, அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லைங்க, இருக்கிற மாவட்ட செயலர்களே போதும். நீ சொல்ற. அதனால தான் நீங்க அந்த மாவட்ட செயலாளர்கள் கடுமையாக வேலை செஞ்சு அந்த இடத்துல அவங்க ஒரு லோக்கல் லீடரா உருவாகணும். விஜய் அவர்கள் அவரோட ஊருக்கு வரும் பொழுது இவர் தான் என்னோட மாவட்ட செயலாளர், இவர் தான் என்னோட கேண்டிடேட்னு இன்ட்ரோடியூஸ் பண்ணா ஓகே, விஜயோட முகம் அவருக்கும் போகும். ஆனா இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இவங்களோட டக்குன்னு என்ன உதாரணம் சொல்றாங்க, எம்ஜிஆர் இப்படி தாங்க, யாருன்னே தெரியாதவங்க நிப்பாட்டாங்க. இல்ல, இவங்க வரலாறே தெரியாம பேசிட்டு இருக்காங்க. எம்ஜிஆர் அவர்கள் திமுக இருந்து பிரிஞ்சு வரும் பொழுது அவர் கூட நூற்றுக்கணக்கான எம்எல்ஏக்கள் வந்தாங்க. அந்த எம்எல்ஏக்களா இருந்தவங்க, எம்பிக்களா இருந்தவங்க, சபாநாயகராக இருந்தவர் முதற்கொண்டு வந்தார். இங்க ஒரு காந்தராஜன் ஒருத்தர் பேசுறார், அவரோட அண்ணன் வந்து சபாநாயகர், அவர் வந்து எம்ஜிஆர் கூட வந்தார். கலைஞர் நினைச்சார் போக மாட்டாருன்னு நினைச்சாரு, ஆதிராஜாராம் அவர் பேர், அவர் வந்தார், எம்ஜிஆர் கூட வந்தார். இத்தனைக்கும் அவங்களாம் பெரியார் ஃபேமிலி அவங்கெல்லாம். அப்படிதான் எம்ஜிஆர் தன்னோட கட்சியை கட்டமைத்தார். எம்ஜிஆர் கூட ஆரம்பி இருந்தார், எவ்வளவோ நமக்கு தெரியும். அப்புறம் திருநாவுக்கரசர் வந்து எவ்வளவோ நடந்துச்சு. இவங்க என்ன சொல்றாங்க, எம்ஜிஆர் கூட யாருமே வரலங்க, எம்ஜிஆர் வந்தாரு, ஒரு பெரிய கூட்டம் வந்துச்சு, அப்படியே எம்ஜிஆர் போய் எப்பா நில்லுங்கப்பான்னு சொன்னாரு, ஜெயிச்சிட்டாங்க. இல்ல, அப்படிலாம் நடக்கல. அப்படிதான் எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க அந்த கட்சியில இருக்கிறவங்க எல்லாம். இல்ல, அப்படி நடக்கல. எம்ஜிஆருக்கு தெரிஞ்சது யாரெல்லாம் உள்ள கொண்டு வரணும், யாரை வந்து சேர்க்கணுங்கிறது ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுது. ஆனால் இவர்களை எத்தனையோ பேர் நோக்கி வந்தாலும் இவங்க அதை செய்ய தவறிட்டாங்க. மறுபடியும் என்ன சொல்றாங்க, விஜய் எல்லாத்தையும் பார்க்க, விஜய் பார்க்கறதுக்கு ரெடியாவே இல்லையே. விஜய் சரி, விஜய் அட்டகாசமாக களத்தில் இறங்கிட்டாரு, அடிச்சு தூள் கிளப்புறாருன்னா பிரச்சனையே இல்லை. ஓகே, நீங்க சொல்ற லாஜிக் கூட எனக்கு புரியுதுங்க. ஓகே, புதியவர்கள்லாம் வேணவே வேணாம், நீ அதுவும் செய்ய மாட்டேன் இதுவும் செய்ய மாட்டேன் அப்படின்னா நீங்க நட்டாத்துல தான் நிற்கணும். அதுதான் நீங்க நடந்துகிட்டு இருக்கு. ஸ்டில் நான் பிலீவ் பண்றது விஜய் இப்போ இவங்க சொல்ற மாதிரி செப்டம்பர்ல வருவாருன்னு ஒரு கதை உருட்டிட்டு இருக்காங்க. அது நடந்தால் மகிழ்ச்சி தான், அவர் மக்களுக்காக போய் நிற்கட்டும். அவர் இந்த தேர்தலில் வந்து இந்த தேர்தலில் வெற்றி பெறாரு, இல்லை எதிர்கால தேர்தலில் வெற்றி பெறாரு. ஆனால் நீங்கள் தயவு செய்து களத்துக்கு போங்க, மக்கள்கிட்ட போங்க, மக்கள் படுற கஷ்டத்தை பாருங்க, நேரடியாக கண் கூட பாருங்க. யாரோ ஒருத்தர் சொல்றாரு, நேரடியாக நீங்க இறங்கி பாருங்க. நீங்க பரந்தூருக்கே நான் வந்து நீங்க மேடையில் இறங்கி உள்ள போங்க, பரந்தூர் விவசாயி உள்ள போங்க. உள்ள போனாதான் உங்களுக்கு அந்த இடத்துல ஏன் ரெண்டு ஏரி ஓடுது, அந்த ஏரிக்கு மேலே ஏன் உங்க கட்ட முயற்சி பண்றாங்கன்னு அப்பதான் உண்மைகள் தெரியும். முதல்ல நீங்க இறங்கி பார்த்தா தான் தெரியும்.
ஆனா அப்படி இருக்கும்போது இன்னொரு கேள்வியுமே வருது. 2026 தேர்தலுக்கு அப்புறம் தமிழக வெற்றி கழகம்ன்றது திருப்பி அதே அதே போக்கஸ்ல, இதே ஃபோர்ஸ்ல, இதே கட்சி ஆட்களோட செயல்படுமா? இதே ஆட்கள் எல்லாருமே கூடயே இருப்பாங்களா? திருப்பி 5 வருஷம் இந்த ஆட்கள் எல்லாருமே விஜய் கூட நிப்பாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியே இருக்குல்ல இப்போ.
பெரிய பெரிய கொஸ்டின் தாங்க. 2026 எலெக்ஷன் ரிசல்ட்ஸாக அதை முடிவு பண்ணும். இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் கேண்டிடேட்ஸாக போடுற ஆட்கள், நீங்கள் வந்து யாருமே தெரியாத ஒரு ஆட்களை போட்டிங்கன்னா, இல்லை உங்கள் மாவட்ட செயலரே பல பேர், நீங்கள் திமுக அதிமுக போன்ற பலம் வாய்ந்த கட்சிகள் என்ன சொல்லுவாங்க, தம்பி 1 கோடி கொடுக்குறேன் விலகிக்கோ, டம்மியாக இரு. இது நடந்திருக்கு, இது எத்தனையோ புதிய கட்சிகளுக்கு நடந்திருக்கு, அதற்கான எல்லா முயற்சிகளும் நடக்கும். இல்லை நான் உறுதிப்பாடோடு நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி நிற்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா பயங்கர சேலஞ்சிங்கான. அவன் வீட்டில் சொல்லுவாங்கல்ல, ஏய் அவன் தான் 1 கோடி கொடுக்குறேங்கிறான்ல, வாங்கிட்டு பேச, நீ எவ்வளோ காசு செலவு பண்ணியிருக்க அவன் தலைவனுக்காக, நீ வீட்டில் ஒரு பிரச்சனை இருக்கா இல்லையா, நீ 40 லட்சம் கடன் வச்சிருக்க, அதை அடைச்சி விடலாம்ல அப்படின்னு கேட்பாங்க. இப்போ அந்த அளவிற்கு கொள்கை உறுதியோடு நிலைப்பாட்டோடு நிற்கின்ற ஆட்களாக பார்த்து செலக்ட் பண்ணி போடணும். அதெல்லாம் ரொம்ப டஃப்பான சேலஞ்ச்.
அதற்கான அதான் சொல்றேன் இல்லையா, அதற்கு எல்லாமே இவருக்கு அமைஞ்சு வந்துச்சு. ஆனால் நான் அதை ஏற்றுக்க மாட்டேன், எடுத்துக்க மாட்டேன்னு தான் சொல்லி இவங்க இருக்காங்க.
ஸோ ஓகே, பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது, எப்படி போகுதுன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். Thank you.